ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புதிய வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இருந்தார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய தொடக்கமானது ஓரளவுக்கு தொழில் ரீதியாக அவங்களுக்கு லாபத்தை கொடுத்து இருந்தாலுமே போக போக பார்த்தீங்கன்னா தொழிலில் அவங்க எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல லாபமானது கிடைக்கல அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்த ஒரு சில விஷயங்களானது சென்ற ஆண்டுல பார்த்தீங்கன்னா நிறைவேறி இருந்திருக்குங்க. இருந்தாலுமே அந்த ஆசைகளை முழுமையாக அனுபவிக்க முடியாத அளவிற்கு நிறைய சங்கடங்களை சந்தித்து இருந்தீங்க. அதாவது குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் என்று நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம வீடு வாங்குவதோ இல்லைனா நிலம் வாங்குவதோ தொடர்பான சில பிரச்சனைகளும் இருந்து கொண்டு இருந்தது. அது நல்லபடியாக வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் சிக்கி தவித்து தனுசு ராசி நேயர்கள் இருந்தாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கடந்த வருடத்தை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் கடந்து வந்தாங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் இனி வரப்போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீர ஆரம்பிக்குமா? குறிப்பாக தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்குமா? எதிலாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இப்போது அதுல உங்களுக்கு லாபமானது கிடைக்குமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரிய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடியவர்களாகத்தான் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இருப்பார்கள். பொதுவாகவே நீங்க பிறரிடம் கை கட்டி சேவை செய்ய விரும்பாதவர்களாக இருப்பீங்க. மனதிற்குள்ள எவ்வளவு சோகம் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. பொதுவாகவே நேர்மையை கடைபிடித்து நடப்பதால கம்பீரமாக பீடு நடை போடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. பிறர் உங்களுக்கு தீமை செய்தாலுமே அவர்களுக்குமே கூட நீங்க எப்போதும் நன்மையே செய்வீர்கள். இப்படிப்பட்ட கேரக்டர் தான் உங்களுதும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம பிறக்க போகின்ற இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களே, அவசரத்துல உங்களுடைய உணர்ச்சிகளை மட்டும் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தருங்க. அதாவது வேற எதுவும் கிடையாதுங்க, உங்களுடைய கோபத்தை தான் வெளிக்காட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கோபத்தின் மூலமாக சில பல பெரிய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, வெளியில காட்டிக்காதீங்க. செய்யக்கூடிய காரியங்கள்ல சிறிது அக்கறை மட்டும் எடுத்தால் போதுங்க, நிச்சயமாக வெற்றியானது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வருடமாகவே அமைய போகிறது. அதாவது உங்களுக்கு நல்லா தெரிந்த வேலையாக இருந்தாலுமே அந்த வேலையில இன்னும் சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா பெரிய அளவுக்கான வெற்றியானது கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. மேலும் இந்த ஆண்டுல முக்கிய திருப்பங்களை காணப்போகின்ற ஒரு வருடமாக அமைய போகிறது. திட்டமிடாது செய்யக்கூடிய காரியங்கள்ல கூட வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய தாய் வழியில இருந்து உங்களுக்கு ஆதரவானது பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாக தொடங்குங்க. திடீரென்று வெளிநாடுகளுக்கு பயணப்பட விசாவானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். இதன் மூலமாக புதிய வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம். பொது வாழ்க்கையில ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புகழும் செல்வாக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைய போகிறது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நலன்ல அதிக அக்கறை காட்டினால் குதூகலங்களானது அதிகம் சம்பாதிப்பீர்கள். பாசம் காட்டாத உற்றார் உறவினர்கள் பாசம் காட்ட துவங்குவார்கள். உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். புதியவர்களுடைய நட்பு கிடைத்து அவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய நம்பிக்கைகள் வீண் போகாதுங்க. சொத்து பிரச்சனைகளும் சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடும். புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடும். அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கக்கூடிய வாகனங்களை மாற்றி விடுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா செலவு ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். மறைமுக பகையை பாராட்டக்கூடிய பழைய நண்பர்களால் காட்டி கொடுக்கப்படும் நிலையானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால எவரிடமும் மனம் விட்டு பேச வேண்டாங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு பார்க்கும்போது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. மேலும் உங்களுடைய பணிகள்ல அதிக சிரத்தையும் முயற்சியும் தேவைங்க. யாருமே உங்களை குறை கூறாத அளவிற்கு நேரத்தை கடைபிடிப்பது நல்லதாக இருக்கக்கூடும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலிடம் உங்களிடம் கனிவான உறவினை மேற்கொள்ளுங்க. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கக்கூடும். வேலை நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க.
மேலும் வியாபாரிகளுக்கு, அதாவது தனுசு ராசி நேயர்கள் வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் லாபமானது உறுதியாக கிடைக்குங்க. போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீருங்க. மேலும் உங்களுடைய பணியாளர்களை தொடர்ந்து கண்காணிப்பது நன்மையை ஏற்படுத்தும். யாரிடமும் அனுசரணையான உறவை மேற்கொள்வது நல்லது. கூட்டு வியாபாரங்களில் கணக்கினை சரியாக வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இதன் மூலமாக சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அரசு வகையில சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையானது உயரும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து இடும்போது ஒரு முறைக்கு பல முறை சரியா இருக்கா அப்படின்னு ஆவணங்களை நீங்க பார்ப்பது நல்லது. வெளியூர் பயணம் செல்லக்கூடிய சரியான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது நல்லதுங்க. எந்தவித பிளானும் இல்லாமல் சடனாக நீங்கள் பண்ணுவதன் மூலமாக சில பல பிரச்சனைகளானது ஏற்படும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏழரை ஜென்ம சனி ஆரம்பிக்க இருப்பதால படிப்புல ஆர்வமானது குறையலாம். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. விளையாட்டுல ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலைகளானது வரலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து விரும்பிய பதவிகளானது கிடைக்கும். மன உற்சாகத்துடன் கட்சி பிரஸ் பிரசாரங்கள்ல பிரச்சாரங்கள்ல பங்கேற்பீர்கள். வழக்குகளும் முடிவுக்கு வரும். மேலும் அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொண்டர்களும் உங்களுடைய மனமறிந்து நடந்து கொள்வார்கள். மேலும் பெண்களுக்கு அனைத்து காரியங்களும் சுமூகமாக முடிவடையக்கூடிய ஒரு வருடமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தாருடைய நல்ல எண்ணங்களுக்கு பாத்திரமாவீர்கள். கணவரிடம் நல்ல உறவானது ஏற்படும். ஆன்மீகத்திலேயும் நாட்டம் அதிகரிக்கும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கடன் தொல்லைகள் ஏற்படாது. கடினமாக உழைத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீர்கள். உடன் பிறந்தோருடைய உதவிகளால் உங்களுடைய வாழ்க்கையானது முன்னேற்றம் அடையக்கூடும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீர்கள். குடும்பத்திலையும் சரிங்க, சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும். வெளியில கொடுத்து இருந்த பணமானது கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர மற்றும் சகோதரி வகையிலையும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் என்பதால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பார்கள். மேலும் அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கடினமாக முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடந்த காலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏதும் ஏற்படாதுங்க. யாரையும் புண்படுத்தாமல் உங்களுடைய அணுகுமுறையால் வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உள்ள காலகட்டத்தில் குடும்பத்தில் பாகப்பிரிவினை சுமூகமாக நடக்கக்கூடும். அசையா சொத்துக்களில் இருந்து வருமானமானது வர தொடங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கிடுங்க. குடும்பத்துல ஏற்படக்கூடிய சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டு காணாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் ராகு கேதுக்கு பரிகார பூஜை செய்வதும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதாலையும் கஷ்டங்களை போக்கி மனதுல நிம்மதியை பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருங்க. அதே போல வீட்டில் தினமுமே அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.